Hi, good afternoon. இன்றைக்கி வந்து அஹ், தீபாவளி ஃபங்க்ஷன் இருக்குது. உம், தீபாவளி முடிஞ்சு தான் வந்து இங்கே வின்சரில் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஒரு அஹ், வெக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அசோசியேஷன் இருக்குது. ஸோ அதில் தான் இன்றைக்கி தீபாவளி ஃபங்க்ஷன் நடக்குதா. ஸோ அதுக்காண்டி நாங்கள் வந்து கிளம்பி ரெடியாக இருக்கோம் அங்கே போகிறதுக்கு. மஹி வந்து இந்த ஃபங்க்ஷனில் வந்து டான்ஸ் பண்ண போகுது ஃபஸ்ட் டைமாக. ஸோ அதனால எங்களுக்குமே வந்து ஆர்வமாக இருக்குது. ஸோ அவள் எப்படி டான்ஸ் பண்ண போகிறா அப்படின்ட்டு நிறைய ப்ராக்டிஸ்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் டைம் வந்து ஸ்டேஜில் ஏறி ஆடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. அஹ் மகியும் மகியோட ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் வந்து டான்ஸ் பண்ணுறாங்க. ஸோ அதுவும் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக எங்களுக்கு இருக்கும். எப்படி ஆட போகிறாங்க அப்படின்னு தெரியலை. இப்போ நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இங்கேருந்து எங்கள் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தான் போகிறோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரிஹர்சல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டுன்னு. அஹ் இப்போ ஒரு மூணு மணி ஆகுதுன்னு வைங்களேன். ஆல்ரெடி ரெண்டு மணிக்கே வர சொல்லியிருந்தாங்க. அவங்க வீட்டில் குட்டி கோ பாப்பா இருக்கனால கூட்டிகிட்டு அங்கே போயிட்டு ரொம்ப நேரம் இருக்க முடியாது. அதனால் ஸோ கொஞ்சம் ஒரு ரெண்டு தடவை ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து கிளம்பி போக போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் இங்கே வந்து தீபாவளி ஃபங்க்ஷன் எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
நிறைய தடவை ப்ராக்டிஸ் பண்ணியிருந்தாலும் சரி போகிறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி மஹி எந்த ஸ்டேஜ்லேயும் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணினதில்லை. இன்றைக்கி வந்து இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஃபங்க்ஷன் நடக்கிற ஹால் இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நாங்கள் ட்ராவல் பண்ணணும். ஸோ அங்கே போயிட்டு வந்து பார்க்கலாம்.
ஹாய் சார், ரெண்டு பேரும் சூப்பராக டான்ஸ் ஆடுங்க. தமிழ் தமிழ் ஹாய். போலாமா? சரி வாங்க போகலாம்.
தீபாவளி ஃபங்க்ஷன் நடக்கிற ஹாலுக்கு வந்தாச்சு. ஃப்ரண்டில் எல்லாரும் வந்து ஒரு ஹாய் சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து ரஃபில் டிக்கெட் எல்லாமே விற்றாங்க. ஸோ இங்கே இருக்கிற ப்ரைஸில் ஏதாவது ஒன்றில் நம்ம வந்து அதை போடலாம். ஒரு டிக்கெட் ஃபைவ் டாலர்ஸ், எது வேணுமா நம்மளுக்கு விழுகும். ஃபங்க்ஷன் முடியிறப்ப அதை குலுக்கல் செட்டு மாதிரி போட்டு யாருக்காவது ப்ரைஸ் கொடுப்பாங்க. ஆல்ரெடி ரெண்டு மணிக்கெலாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நாங்கள் லேட்டாக தானே வந்தோம். அதனால் பார்த்தீங்கன்னா பசங்களாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. மஹியோட டான்ஸ் வந்து இருபத்தி மூணாவது பிளேஸில் இருக்குது. ஸோ அதுக்கு இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குது. இன்னும் ஒன் ஆர் டூ ஹவர்ஸ் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்து ஸ்நாக்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. காஃபி, டீ, அதுக்கப்புறம் பக்கோடா இதெல்லாமே இருக்குது. எவ்வளோ வேணுமோ எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து டீ மட்டும்தான் எடுத்துக்கிட்டேன். காஃபி வந்து தீந்துருச்சு. டீ மட்டும் தான் இருந்துச்சா, அதனால் டீ மட்டும் நாங்கள் எடுத்து குடிச்சிட்டு இருக்கோம். எங்களுக்கு முன்னாடி போயிட்டு தமிழ் பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் எது எது வேணுமோ அதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். வீட்டில் நம்ம ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுவோம், இங்கே அந்த மாதிரி பண்ண முடியாது. தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் மீட் பண்ணிவிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் இங்கே வந்து நிறைய ஸ்டால் போட்டிருக்காங்க. ட்ரெஸ்ஸு அந்த மாதிரி கிறிஸ்மஸ் திங்ஸு இந்த மாதிரியான ஸ்டால் எல்லாமே வந்து இங்கே போட்டிருக்காங்க. இந்த இடத்துல வந்து நம்ம வாங்கிக்கலாம். அவங்களோட அட்ரஸ்ஸு, ஆன்லைனில் விற்பாங்கள்ல அந்த வெப்சைட்டு எல்லாமே வந்து நம்ம இவங்கக்கிட்ட இருந்து கேட்டு வாங்கிக்கலாம். கிட்ஸ்லாம் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஸோ காஃபி டீலாம் குடிச்சிட்டே பசங்களும் வந்து அதை பார்த்துட்டு இருக்காங்க.
ஸ்டேஜுக்கு சைடில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுற பசங்களுக்கு சர்டிஃபிகேட், அதுக்கப்புறம் மெடல் இதெல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு அதெல்லாம் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் கடைசியில் கொடுப்பாங்க. இந்த இடத்துல பாருங்கள், ஃபோட்டோ பூத் வச்சுருக்காங்க, ஹாப்பி தீபாவளி அப்படின்ட்டுன்னு. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ இங்கேருந்துட்டு ஃபோட்டோ எடுக்கலாம். பெர்ஃபார்மன்ஸ்லாம் வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த சைடு பாருங்கள் எவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்ட்டுன்னு. லாஸ்ட் இயர் நிறைய பேர் வந்திருந்தாங்க. இந்த இயர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. லாஸ்ட் இயர் இன்டோர் ஆடிட்டோரியமாக இருந்தது, அங்கே வந்து ஃபங்க்ஷன் நடந்தது. இன்றைக்கி டே ரொம்ப நல்லாவே எங்களுக்கு போயிட்டு இருக்குது. ரொம்ப நேரம் எல்லோரும் சேர்ந்து பேசிகிட்டு இருந்தோம். நிறைய கிட்ஸ் வந்து அவங்களோட திறமையை வந்து காட்டிகிட்டு இருக்காங்க பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. நாங்கள் ஃபேமிலியாக ஃபோட்டோ பூத்தில் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். எங்கள் பசங்க பாருங்கள், ரெண்டு பேரும் டான்ஸ் வந்து ஆட போகிறாங்கல்ல, அதனால் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க அந்த ஸ்டேஜுக்கு பக்கத்துலேயே. ஸோ வந்து ஆர்டர் பிரகாரம் வந்து வந்துட்டு இருக்குது.
ஒன்றும் இல்லை, நீங்கள் அந்த பாட்டை ஆட அப்படியே ஆட வேண்டியதா. ஓகே, மறந்துடாதீங்க. அப்படியே நீங்கள் யாரையும் ஃபோக்கஸ் பண்ண வேணாம், சரியா? நீங்கள் வந்து நே நேராக முன்னாடி அந்த யாரையும் பார்க்க அப்படியெல்லாம் ஆடக்கூடாது.
நீங்க கை தட்டணும், அப்பதான் வருவாங்க.
கை தட்டுங்க.
ஆஹா, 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 இன்னும் கொஞ்சம், come on, இன்னும் கொஞ்சம் நல்லா. Come on, thank you, thank you.
நீங்க ரெண்டு பேரும் உங்களோட சிக்னேச்சர் ஸ்டெப் கீழே பண்ணீங்களே, அதை பண்ணி ஆரம்பிக்கிறீங்களா? ஒரு சிக்னேச்சர் ஸ்டெப் பண்ணி காமிச்சிங்களே எனக்கு. பண்ணுங்க பண்ணுங்க.
Come on.
Okay.
Thank you guys.
எங்கள் குட்டீஸ் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக டான்ஸ் ஆடுறாங்க. ஃபஸ்ட் டைம் வந்து ஆடுறாங்க ஸ்டேஜில். எங்களுக்கே வந்து இவங்க பண்ணுவாங்களா அப்படிங்கிறது டவுட்டாக இருந்தது. பட் அவங்களே கொரியோகிராஃபர் பண்ணி அவங்களே வந்து எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணி சூப்பராக வந்து ஆடிட்டாங்க. ஸோ நான் வந்து சாங்ஸ் ஃபுல்லாக போடலை, ஏன்னா காப்பிரைட் இஷ்யூ வரும் அப்படிங்கிறனால தான். ஸோ வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பி, ரெண்டு பேரும் சூப்பராக டான்ஸ் ஆடினது. பசங்கள்லாம் கேக் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இங்கே ஃபுட் ஸ்டால் இருக்குது. ஸோ அதில் புவனா தான் வந்து பசங்க எல்லாத்துக்கும் கேக்கு வாங்கி கொடுத்தாங்க. அதுவும் தமிழ் கேக்கை பார்த்தோம்னா செம்ம ஹாப்பி. அவங்க வந்து எவ்வளோ அழகாக சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் வந்து டின்னர் ஆரம்பிக்கல. அதுதான் சாய் குட்டி பாருங்க எவ்வளோ அழகாக வந்து பேக்ரவுண்டில் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அந்த மியூசிக்கு ஏற்ற மாதிரி இவளும் வந்து டான்ஸ் ஆடிட்டே இருக்கா. செம்ம க்யூட்டாக இருக்குது இதை பார்க்குறதுக்கு. ரெண்டு பேரும் பாருங்கள் டான்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் கூல் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கேட்டேன், ஸ்டேஜில் ஆடுறப்ப அவங்களுக்கு பயம் இருந்திருக்கு, ஆனால் அவங்க வெளிக்காட்டிக்கவே இல்லை. நானாக இருந்தேன்னா அங்கேயே பயந்துருப்பேன். எனக்கெலாம் இவ்வளோ தைரியம்லாம் கிடையவே கிடையாது. ரொம்ப லேட்டானதுனால கிட்ஸு, வயசானவங்க அவங்களெல்லாம் ஃபஸ்ட்டு சாப்பிட சொல்லிட்டாங்க. ஸோ தமிழும் ரொம்ப நேரம் பசிக்குதுன்னா அதனால் அவனுக்கு ஃபுட்டு எடுக்க வந்துட்டேன். என்ன இருக்குன்னா சேலட் இருக்குது, அதுக்கப்புறம் சிக்கன் ஃப்ரை மாதிரி வச்சுருக்காங்க. தமிழ் வந்து சேலட் மட்டும் வேணும் தான், வேறு எதுவும் வேணான்ட்டான். அவங்க சிக்கன் வச்சோன்னா வேணான் தான் சொன்னால் சாப்பிடுடா அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்தேன். ஸோ அவனுக்கு கொஞ்சமாக சேலட் மட்டும் கேட்டதுனால அதை வச்சுட்டோம் நாங்கள். நான்வெஜ் மெனுவில் சிக்கன் பிரியாணி, சிக்கன் கறி இருக்குது. அதுக்கப்புறம் ரைத்தா, சப்பாத்தி வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து நான் வெஜிடேரியன். வெஜிடேரியன்லேயும் same salad, cauliflower sixty five, vegetable biryani, kurma இருக்குது. வெஜிடேரியன் வந்து நிறைய ஐட்டம் வந்து வச்சுருக்காங்க. ஸோ இங்கேயும் வந்து சப்பாத்தியும் இருக்குது. பொட்டேட்டோ ஃப்ரை வச்சுருக்காங்க. முட்டைக்கோஸ் பொரியல் இருக்குது. ஸ்வீட் வந்து இது ஒன்று தான், பால்கோவா ஸ்வீட் மாதிரி இருக்குது. என் ஃப்ரெண்டு புவனா அவங்க பொண்ணு மோகிதா மஹி கூட டான்ஸ் ஆடிச்சுல அந்த பாப்பா பாட்டும் பாட போகுது. பாட்டு பாடுறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்கு அந்த பாப்பா.
மூவி சாங் அப்படிங்கிறனால காப்பிரைட் கிளைம் வரும். அதனால் அந்த பாட்டை வந்து நான் ஷார்ட்ஸில் ஃபுல் வீடியோவாக வந்து அப்லோட் பண்ணுறேன்.
ஊரே யாருன்னு கேட்டா, ஏய், உன் பேரை மைக்கு செட்டு போட்டு உரிமை காட்டு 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 காட்டு.
பாப்பா பாட்டு பாடி முடித்ததுக்கப்புறம் அவளுக்கு ஒரு வாழ்த்து சொல்லிவிட்டு நாங்கள்லாம் சாப்பிட போகிறோம். இப்போ தான் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். தமிழ்லாம் முன்னாடி சாப்பிட்டுட்டான். ஸோ நான் வந்து சப்பாத்தி, சிக்கன் பிரியாணி, கொஞ்சமாக சேலடு இதெல்லாமே எடுத்து வச்சு சாப்பிட போகிறோம். ஸோ பாருங்கள், எல்லாரும் அங்கங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ எங்களோட கேங் இது. ஸோ நாங்கள் எல்லாம் ஒன்றா உட்காந்து சாப்பிட்றோம். தமிழ் எப்போதுமே சாப்பிடுவான். இன்றைக்கி வந்து அவன் சரியாக சாப்பிடவே இல்லை. கொஞ்சமாக சிப்ஸு வச்சு ரச சாதம் மட்டும் கொடுத்தேன். ஆனால் அதையும் பார்த்தீங்கன்னா சிப்ஸை மட்டும் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் அங்கே வச்சுருக்காங்க. ஸோ அதையும் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கான். ஸோ பாருங்கள், ஐஸ்கிரீம் வாங்கின உடனே உடனே அதை எடுத்து சாப்பிட்றான் விரும்பி. பசங்க எல்லோரும் இப்படி தான் இருப்பாங்க போல இருக்குது. இந்த ரெண்டு பசங்களும் எங்கள் கூட உட்காந்தே சாப்பிடவே இல்லை. அவங்க சேர் போட்டு ஃப்ரெண்டில் அந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டே சாப்பிட்றேன் அப்படிங்கிறாங்க. ஆனால் அது வந்து கிடையாது. நாங்கள் பார்த்தோன்னா இந்த மாதிரி ஐஸ்கிரீம்லாம் நிறைய சாப்பிட விட மாட்டோம், சிப்ஸு சாப்பிட விட மாட்டோம்ல, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டுன்னு இங்கே உட்காந்து சாப்பிட்றாங்க. இப்போ கேட்டோம்னா அந்த மாதிரி பதிலை சொல்கிறாங்க.
So much for your continued support. Thank you. Thank you so much.
இங்கே ஸ்பான்சர் பண்ணியிருப்பாங்கள்ல, அவங்களுக்குலாம் வந்து கோப்பை மாதிரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஜென்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு சூப்பரான ஒரு சாங்கு வந்து பண்ணாங்க. ஹைலைட்டே இதுதான். இதை யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. ஏன்னா நம்மளாம் சின்ன வயசில் ஆடுவாங்க, ஆனால் ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் போயிட்டு டான்ஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வராதுல்ல, கொஞ்சம் தயக்கமாகவும் இருக்கும். ஸோ இவங்க அதெல்லாம் எதுவும் இல்லாமல் சூப்பராக வந்து டான்ஸ் பண்ணாங்க. பார்க்குற எல்லாருமே வந்து சூப்பராக கைத்தட்டி என்கரேஜ் பண்ணாங்க. ரொம்ப அருமையாக இருந்தது இந்த சாங்கு எல்லாமே. அதுக்கப்புறம் கிட்ஸுக்கெல்லாம் வந்து மெடல் கொடுத்தாங்க சர்டிஃபிகேட்டோட. ஸோ அதையும் வந்து வாங்கினதுக்கப்புறமும் தான் இனிமேல் வந்து கிளம்ப போகிறோம்.
வாங்க. Next award goes to Mailini Karthikeyan. Mailini. And we request Praveen to distribute the award, who is our platinum sponsor from Win City.
ரெண்டு பேரையும் மெடல் சர்டிஃபிகேட் வச்சு ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணோம். நிறைய ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். அந்த பசங்களும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க.
எல்லாரும் கிளம்பி போகிறப்ப ஃபுட்டு வந்து நிறைய இருக்குது, வேணுங்கிறவங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் பார்த்தேன், எனக்கு எதுவுமே வேணாம் அப்படிங்கிறனால எனக்கு பிடிச்ச தண்ணி பாட்டில் மட்டும் கொஞ்சம் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ எடுத்துட்டு அப்படியே நாங்கள் வந்து வீட்டுக்கு கிளம்ப போகிறோம். இப்போ வந்து பத்து மணிக்கு மேலே ஆயிடுச்சு, பதினொரு மணிக்கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன், தெரியல.
அங்க ஜாக்கெட்லாம் உள்ள இருக்கு கார்ல.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனல் தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.